நிலத்துல பயிர் இருக்கும், மல்லாட்டை பயிர் மேலே இருக்கும், செடி இருக்கும். நான் என்ன நம்மளா என்ன பண்ணுவோம், அதை பிடிங்கி எடுத்து ஒன்று ஒன்றா எடுத்து சாப்பிடுவோம். அவன் என்ன பண்ணுவான், மண்ணுக்கடியிலே கையை உள்ள விட்டு உள்ளேயே அந்த பயிரை நோண்டி ஏற்றுருவான். பயிர் அப்படியே இருக்கும். நீ என்ன நினைப்பா, ஆஹா ஜம்முனுக்குது பயிரெலாம் நல்லா இருக்குது, நல்லா விளைச்சல் இருக்குது, ஜம்முனுக்குது. நீ அப்புறம் போய் பிடிங்கி பார்த்தா அங்கே ஒன்றும் இருக்காது. இப்படிதான் அஞ்சு வருஷம் கழிச்சு நீங்கள் ஓட்டு போய் பார்த்தீங்கன்னா ஒன்றும் இருக்காது. கலை அறிவியல் கல்லூரி திறந்தோம், அறுபத்தேழு கல்லூரி திறந்தோம். மூவாட்சிலத்தையும் திறந்த ஒன்றும் இல்லை, எந்த முன்னேற்றமும் இல்லை. சரி, தமிழ்நாட்டை விட்டுருங்க, இந்த விழுப்புரத்தில் தானே இருக்கிறீங்க எல்லாரும். இந்த விழுப்புரத்தில் இந்த மூணே முக்கால் வருஷத்துல என்ன வளர்ச்சி அடைஞ்சிருக்கு தயவு செய்து சொல்லுங்க. யார் வளர்ந்துருக்குறாங்க? நீங்க நல்லா இருக்கிறீங்களா? சந்தோஷமா இருக்கிறீங்களா? உங்க விலைவாசி எல்லாம் குறைஞ்சிருச்சா? உங்க பிரச்சனை எல்லாம் தீர்ந்து போச்சா? முதல்ல ரவுடிசம் குறைஞ்சிருச்சா அந்த விழுப்புரத்துல? சாராயமும் கஞ்சாவும் குறைஞ்சிருச்சா? கஞ்சா இல்லாத ஊர் இல்ல, கஞ்சா இல்லாத தெரு இல்ல. நாட்டுல எது கிடைக்குதோ இல்லையோ, சோறு கிடைக்குதோ இல்லையோ, அரிசி கிடைக்குதோ இல்லையோ, கஞ்சா கஞ்சா கஞ்சா, எங்க பார்த்தாலும் கஞ்சா கிடைக்குது. இதெல்லாம் என்ன ஆகுது? கஞ்சா போதையில குற்றங்கள் அதிகரிக்கிறது, கொலைகள் அதிகரிக்கிறது, கற்பழிப்பு அதிகரிக்கிறது.